அனைவருக்கும் வணக்கம். Welcome to Nachiyal Academy and this is Jai. Today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, தமிழில் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் தமிழ் நம்ம எப்படி கவர் பண்ண போகிறோன்ட்டு. உங்களுக்கு ஒவ்வொரு வாரத்துக்கும் ஆல்ரெடி நான் உங்களுக்கு மொத்தமாக கொடுத்துட முடியும், மொத்தமாக கொடுத்துட்றேன். ஏன்னா உங்களுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னு உங்களுக்கு தெரியணும், சரிங்களா? தமிழில் Part 1 டாபிக்ஸில் வந்து ஒரு உங்களுக்கு கொடுத்துருப்பேன் என்னென்ன பார்ட்டுன்ட்டு. சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், இணை எழுத்துக்கள் மற்றும் ஒருமை பன்மை வேறுபாடு அறிதல், இந்த 4 டாபிக் கொடுத்துருப்பேன். நம்ம ஆல்ரெடி சுட்டு எழுத்துக்கள் வந்து நடத்திட்டு இருப்போம். அந்த வீடியோவை நான் வந்து அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த வீடியோவை நீங்கள் சுட்டு எழுத்துக்கள்ன்றதுக்கு ரெஃபர் பண்ணிங்க, சரிங்களா? இப்போ ரெண்டாவது டாபிக் நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸாக நம்ம இங்கே பார்ப்போம். தமிழ் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் வந்து தேரியாக நம்ம படிக்கிறா போல இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கான்செப்ட் புரிஞ்சுட்டா போதும், உங்களுக்கு சிம்பிளாக இருக்கும். ஷார்ட்கட்டாகவும் நான் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் மைண்டில் நிற்கிறா போல் ஷார்ட்கட்டாகவும் சொல்லி தருவேன். இது எல்லாமே நீங்கள் சூப்பராக ரெஃபர் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், சூப்பராக நம்ம தமிழ் சிலபஸை கவர் பண்ணிடலாம், ஓகேங்களா? பார்ட் 2ல் நம்ம வந்து இப்போ கிளாஸை நம்ம ஃபஸ்ட் கவனிச்சிடலாம், உள்ளே போயிட்டு வந்துடலாம். ஒரு சில விளக்கங்கள் அண்டு எக்ஸ்பிளனேஷன்லாம் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அது வீடியோ எண்ணில் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ளே ஃபஸ்ட் போயிடலாம், சரிங்களா? தமிழ் இலக்கணத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தோம்னாக்கா வினா எழுத்துக்கள் அப்படின்ற டாப்பிக்கை நான் உங்களுக்கு பார்க்க போகிறேன். ஆல்ரெடி சொன்னால் போல தான், கிளாஸ் முடிஞ்ச உடனே கிளாஸ் நல்லா கவனிங்க. கிளாஸ் முடிஞ்ச உடனே அந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை லிங்க்கில் நீங்கள் டிரைவில் என்ன வந்து பண்ணலாம், அதை டவுன்லோட் பண்ணி ஒரு ரெஃபர் நீங்கள் பார்த்துங்க. ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அது அப்படியே உங்களுக்கு இருக்கும். அதிகபட்சம் வந்து உங்கள் ஸ்கூல் புக்கில் இருந்தாங்க கேட்பாங்க குரூப் 4 பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த வினா எழுத்துக்கள்ன்றது எந்த புக்கில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த கான்செப்ட் மாற போதா? மாற போகிறது இல்லை, சரிங்களா? உங்களுக்கு நம்மளுக்கு அப்போ என்ன இம்பார்ட்டன்ட்னாக்கா கான்செப்ட் நாம புரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஓகே, நம்ம கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு வினா எழுத்துக்கள் அப்படின்ற ஒரு டெஃபனிஷன் என்னன்னு பார்த்தோம்னாக்கா, வரையறை. வினா எழுத்துக்கள்லாம் என்ன? ஒரு பொருளானது ஒரு வினா பொருளை, ஒரு எழுத்தானது ஒரு வினா பொருளை குறிக்குமாயின் அதுதான் என்னது? வினா எழுத்து. டெஃபனிஷன் நீங்கள் நோட்டில் அப்படியே ஆர்டராக போடுறதுனாலும் போட்டுங்க. வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள், இவ்வளோ தாங்க வரையறையே. வினா எழுத்துக்கள் மொத்தம் பார்த்தோம்னா 5 எழுத்துக்கள். இது எல்லாமே TNPSCல ஆல்ரெடி கேட்ட கொஸ்டின் தான், சரிங்களா? வினா எழுத்துக்கள் எத்தனை? ஒவ்வொரு வினா எழுத்தும் கேட்டிருக்காங்க. மொழிக்கு முதலில் வருவது, இறுதியில் வருவது, மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்துன்னு 3 வகைப்பாடு இதில் இருக்கு. மொத்த வினா எழுத்துக்கள் எத்தனை? 5. இப்போ நம்மளுக்கு இலக்கணத்துல குறில் நெடில் வேறுபாடுன்ற ஒரு டாபிக்கும் இருக்கு, சரிங்களா? ஒவ்வொரு எழுத்தையும் நம்ம ஒலிக்கக்கூடிய அந்த உச்சரிக்கக்கூடிய கால அளவை தான் நம்ம மாத்திரைன்னு சொல்லுவோம். அதன்படி உச்சரிக்க பழகுங்க, சரிங்களா? ஒரு குறில் எழுத்துனாக்கா அதுக்கு ஒரு மாத்திரை அளவு தான். இப்போ வினா எழுத்துக்கள்ல முதல் எழுத்து பார்த்தோன்னா ஏ. இதை குறிலுக்கான கால அளவு ஒரு மாத்திரை அளவு தான் நம்ம ஒலிக்கணும், ஏ அப்படின்ட்டு, சரிங்களா? செகண்ட் ஒன் பார்த்தோன்னா யா.
யான்றது நெடில் எழுத்து. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? யா அப்படின்றத நம்ம ஒழிப்போம். அதுக்கு 2 மாத்திரை கால அளவில் ஒழிக்கணும். இதை ஏன் நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னாக்கா, குறில் நெடில் வேறுபாடு அறிகின்ற நம்ம டாபிக் ஒன்று இலக்கணத்தில் கவர் ஆகும். அதை நம்ம நடத்தும் போது நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். இருந்தாலும் நம்ம ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு தொடக்கம் என்ன பண்ணோம் சரியாக இருக்கும். அதுக்காக ஒவ்வொன்றையும் நம்ம சின்ன சின்னதாக நம்ம ப்ராக்டிஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். சரிங்களா? வினா எழுத்துக்கள் பார்த்தோன்னா 5 எழுத்துக்களுங்க. ஏ, யா, ஆ, ஓ மற்றும் ஏ. சரிங்களா? இந்த 5 எழுத்துக்கள் தான் வினா எழுத்துக்கள். சரி, இதை நம்ம எப்படி ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாங்க? ஐயா ஏன் ஆ ஓன்னு கத்தின்னு இருக்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இப்போ ஊர்லலாம் கிராமத்தில் சொல்லுவாங்க பாருங்களேன், ஐயா ஏன் ஏன் இப்படி பண்ணுற அப்படின்ட்டு. அது போல தாங்க, ஐயா ஆ ஓன்னு ஏன் கத்துற அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஐயான்றது ஏவை குறிச்சிரும், ஆ ஓன்னு ஏன் கத்துற. சரிங்களா? ஐயா இங்கே யாவும் சேர்ந்தே வந்துடுது. எய்யான்னும் போதே ஏ மற்றும் யான்னு வந்துடுது. ஒரே வார்த்தையில 2 வினா எழுத்துக்கள் வந்துடுது. எய்யா ஆ ஓன்னு ஏன் கத்துற அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இப்போ இதோட வகைப்பாடு என்னன்னு பார்த்தோம்னாக்கா, மொழிக்கு அதாவது சொல்லுக்கு சொல்லுனாலும் மொழினாலும் ஒன்று தான், சொற்பொருள்லையும் கேட்க வாய்ப்பு உண்டு. சரிங்களா? சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா 2 எழுத்துங்க, ஏ மற்றும் யா. ஏ மற்றும் யா என்பது மொழிக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்கா, எங்கு, இங்கே எங்குன்றதுல இது ஒரு கேள்வி வினா வார்த்தைங்களா? அப்போ ஏன்றது பார்த்தோம்னா வினா எழுத்து. அப்போ மொழிக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து ஏ. அடுத்தது யா. யான்றது பார்த்தோம்னா ஒரு நெடில் எழுத்து. யா, யாது, யார். சரிங்களா? யாவர் அப்படின்னு வரும்பொழுது, யாருக்கு அப்படின்னு வரும்போது யான்ற எழுத்து தான் வந்து சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து. ஓகே, அப்போ நம்ம இங்கே என்ன தெரியணும்? சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து ஏ, யா, அவ்வளோதான். அடுத்தது பார்த்தோம்னாக்கா சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து ஆ மற்றும் ஓ. சரிங்களா? சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து ஆ மற்றும் ஓ. ஓகே, இப்போ ஆன்றதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்கா, பேசலாமா அப்படின்றது ஒரு கேள்வி. நான் இங்கு பேசலாமா, இந்த அவையில் நான் பேசலாமா அப்படின்றது ஒரு கேள்வி. அந்த பேசலாமா இம்மு கூட்டல் ஆ, லாஸ்ட் எழுத்து வருது பார்த்தீங்களா? இம்மு. சார் இங்க எங்க சார் ஆ வருது, மா தானே வருதுன்னு நீங்கள் புரிஞ்சிடக்கூடாது. நமக்கு என்ன தெரியணும், புணர்ச்சியில் நம்ம படிப்போம், நிலைமொழி வருமொழியில் ஒரு எழுத்தை கொடுத்தாக்கா அதை நம்ம பிரித்து எழுத கற்றுக்கணும். இப்போ கான்னு வருதுன்னு வச்சுங்களேன், இங்கே கானாக்கா இக்கு கூட்டல் ஆ தான் கா. ஓகேங்களா? அது போல் நம்மளுக்கு ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம பிரிக்க தெரியணும். இப்போ பேசலாமா, இந்த பிரிக்க தெரியறது உங்களுக்கு தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம கிளாஸ் நடத்தும் போது உங்களுக்கு புரியும். இந்த இடத்துல நம்ம பார்த்துக்குவோம். பேசலாமா மான்றத்தை நம்ம பிரிச்சோம்னாக்கா இம்மு கூட்டல் ஆ ஆ மா. சரிங்களா? அப்போ இங்கே சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து ஆ. ஓக்கான எக்ஸாம்பிள் பார்த்தோம்னாக்கா தெரியுமோ, இந்த கேள்வியை கேட்டது யார் என்று தெரியுமோ, நேற்று வராதவர் யார் என்று தெரியுமோ அப்படின்னு வரலாம். ஒரு சென்டென்ஸாகவும் வரலாம், டைரெக்டாக தெரியுமோன்னு கேள்வியாகவும் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எப்படி கேட்பாங்க TNPSCலன்னு பார்த்தோன்னாக்கா, மொழிக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்துக்கள்னு கொடுத்து எக்ஸாம்பிளாக ஏ யா அப்படி கொடுத்துட்டோம்னா நமக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இல்லை இந்த எக்ஸாம்பிளே கொடுத்துடலாம், பேசலாமா அப்படின்ற கொடுத்து அதுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சி எழுதுறா போலையும் கேட்கலாம். தேரியா எது கேட்டிருக்காங்கன்னு பார்த்தோன்னாக்கா, இந்த வினா எழுத்துக்கள்லேருந்து மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எதுன்னு டைரக்ட் கொஸ்டினாக ஒரு 2-3 முறை நிறைய முறை கேட்டிருக்காங்க, 2-3 முறை கேட்டாங்க. சரிங்களா? எதுன்னு பார்த்தோன்னா ஏ அப்படின்ற வினா எழுத்து. ஓகே, வினா எழுத்துக்கள் மொத்தம் 5ன்றதை பார்த்தோம். ஏ, யா, இது ஆர்டராக படிச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து நமக்கு மொழிக்கு முதலில் வருவது எது, இறுதியில் வருவது எது, முதலிலும் இறுதியிலும் வருவது எதுன்னு நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். எய்யா ஷார்ட்கட் என்ன சொன்னேன், எய்யா ஆ ஓன்னு ஏன் கத்துற அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஏவும் யாவும் பார்த்தோன்னாக்கா சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து. ஆவும் ஓவும் பார்த்தோம்னாக்கா சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து. சரி, உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? சொல்லுக்கு அடுத்தது மூணாவது வகைப்பாடு, சொல்லுக்கு முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து எதுன்னு பார்த்தோம்னாக்கா ஏ, நெடிலில் வரக்கூடிய ஏ, ஏன், எங்கு. இப்போ ஏன் எங்குன்றது மொழிக்கு முதலில் வரும். ஏன் அப்படின்னாக்கா மொழிக்கு முதலில் வரக்கூடிய இது வினா எழுத்து. நீதானே, நேற்று வந்தவன் நீதானே அப்படின்றது ஒரு கேள்விங்க. அப்போ நீதானேன்றதுல இன்னு கூட்டல் ஏ தான் நே. ஓகேங்களா? இன்னு கூட்டல் ஏ நே. அப்போ நீதானேன்ற இந்த ஏ என்று பார்த்தோம்னாக்கா மொழிக்கு இறுதியிலும் வருது. இது இதோட வகைப்பாடு. ஓகே, இது ஒரு கிளாஸ் நம்ம பார்த்துருவோம். அதுக்கப்புறம் இன்னொரு வகைப்பாடு என்னக்கா, அகவினானா என்ன, உறவினானா என்னன்னு இருக்கும். அதையும் நம்ம பார்த்துடலாங்களா? இப்போ ஆல்ரெடி நம்ம சுட்டு எழுத்துக்கள் நடத்தும் போது அந்த கிளாஸை கவனிச்சுட்டு கூட நீங்கள் இந்த கிளாஸ் நெக்ஸ்ட் பாருங்க. சரிங்களா? அகவினானா என்ன, புறவினானா என்ன. அகம்னா என்னன்னாக்கா மனம், நம்ம எல்லாருக்குமே தெரியும், உள்ளம். அப்போ அகம்னாக்கா உள்ளே இருந்து அது பொருள் தரப்போகுது. சரிங்களா? அப்போ வினா எழுத்தானது ஒரு சொல்லுக்கு உள்ளேயே இருந்து பொருள் தந்தாக்கா அது அகவினா. சரிங்களா? சொல்லுக்கு உள்ளே இருந்து பொருள் தருவது அகவினா. எடுத்துக்காட்டு இப்போ எதுன்னு வச்சுங்க எழுதணும்னு வச்சுங்களேன், இந்த பக்கமே எழுதுறேன் பாருங்க. அகவினாக்கு எது அப்படின்றது ஒரு வினா எழுத்து, எதுன்றது ஒரு கேள்வி வினா. இப்போ இதில் வந்து ஏன்றது வினா எழுத்து. இந்த எழுத்து பார்த்தோம்னாக்கா இந்த சொல்லுக்கு உள்ளே இருந்து பொருள் தந்தாக்கா அது அகவினா. இந்த சொல்லை நீக்கிட்டோம்னாக்கா அது பொருள் தராது. சரிங்களா? இதான் அகவினாவோட டெஃபனேஷன். அகவினானா என்ன, புறவினாக்கும் இது அகவினாக்கும் பொருந்தும், அகம்ன்ற வார்த்தைக்கு பொருந்தும், அகச்சுட்டுக்கும் அங்கே மெர்ஜ் ஆகும். சரிங்களா? கான்செப்ட் ஒன்று தான், சொல்லுக்கு உள்ளே இருந்து பொருள் தந்தாக்கா அது அகவினா. இப்போ அங்கே சுட்டு எழுத்தாந்தாக்கா சொல்லுக்கு உள்ளே இருந்து பொருள் தந்தாக்கா அது அகச்சுட்டு. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம பார்க்க போகிறது வினான்ற எழுத்துன்றதுனால இது இந்த பார்க்குறோம். அகவினான்றது என்னது? ஒரு சொல்லானது, வினா எழுத்தானது சொல்லுக்கு உள்ளேயே இருந்து பொருள் தருமாயின் அது அகவினா. ஓகே, புறவினானா என்னன்னு பார்த்தோம்னாக்கா சொல்லுக்கு வெளியே இருந்து, இப்போ எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். அவனா, வருவானோ அப்படின்னு வைக்கிறோம்னு வச்சுங்களேன். வருவானோ, இங்க நோ இன்னு கூட்டல் ஓன்றது வினா எழுத்து. இந்த சொல்லை நீக்கினாலும் பார்த்தோன்னாக்கா வருவான் அப்படின்ற ஒரு பொருள் தரும். அப்போ சொல்லுக்கு வெளியே இருந்து பொருள் தருமாயின் அது புறவினா எனப்படும். இங்க வினா எழுத்தை நீக்கினாலும் அந்த சொல்லானது பொருள் குறிக்கும். ஓகேங்க, வினா எழுத்துக்கள்ன்ற டாப்பிக்கை நாம பார்த்துட்டோம். ஜஸ்ட் இன்னொரு முறை நான் உங்களுக்கு அதை ஒரு முறை விளக்கமாக சொல்லிடுறேன் பாருங்க. வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னாக்கா, ஒரு எழுத்தானது வினா பொருளை குறித்தால் அது வினா எழுத்து. வினா எழுத்து மொத்தம் 5 வகைப்படும். 5 எழுத்துக்கள் ஒன்று. சரிங்களா? ஏ, யா, ஆ, ஓ மற்றும் ஏ. சரிங்களா? இந்த 5 எழுத்துக்களும் வினா எழுத்துக்கள் பார்த்தோம். ஷார்ட்கட் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தோம்னாக்கா, எய்யா, ஆ ஓன்னு ஏன் கத்துற அப்படின்றத ஷார்ட்கட்டாக பார்த்தோம். சரிங்களா? இந்த வினா எழுத்துக்களை பொறுத்த வரைக்கும் சொல்லுக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்து, இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து, சொல்லுக்கு முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்துன்றத அந்த ஒரு கான்செப்ட் இருக்கு. சரிங்களா? முதலில் வரக்கூடிய வினா எழுத்து ஏ, குறில் ஏ மற்றும் யா, எது, யாருக்கு போன்றவை. இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து ஆ மற்றும் ஓ. ஆ மற்றும் ஓ ரெண்டுமே நெடில் எழுத்துக்கு தான். எடுத்துக்காட்டு பார்த்தோம், பேசலாமா, தெரியுமோ அப்படின்றத நாம பார்த்தோம். ஓகே, மொழிக்கு முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய வினா எழுத்து என்னன்னாக்கா ஏ. இதை நிறைய முறை கேட்டிருக்காங்க, இதை நீங்கள் இம்பார்ட்டண்டாக பார்த்துங்க. ஏன் மற்றும் நீதானே. ஏன்ன்றது மொழிக்கு முதலில் வரக்கூடிய வினா எழுத்துக்கான எக்ஸாம்பிள். நீதானே இன்னு கூட்டல் ஏன்றது சொல்லுக்கு இறுதியில் வரக்கூடிய வினா எழுத்து. அகவினானா என்ன? வினா எழுத்தானது சொல்லுக்கு உள்ளே இருந்து பொருள் தந்தாக்கா அது அகவினா. இங்கே வினா எழுத்தை நீக்கினாக்கா அந்த சொல்லானது பொருள் குறிக்காது. ஓகே, புறவினானாக்கா வினா எழுத்தை நீக்கினாலும் அந்த சொல் பொருள் குறித்தாக்கா அது புறவினா. ஓகேங்களா? இவ்வளோதாங்க வினா எழுத்துன்ற ஒரு கிளாஸ். இந்த கிளாஸ் ஓவர், அவ்வளோதான். வினா எழுத்துக்கள்லாம் என்னன்றதை நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்லிட்டேன். நம்மளோட தமிழ் இலக்கண வீடியோஸ் பார்த்தோம்னாக்கா இது போல தான் இருக்கும். சில விஷயங்கள் கான்செப்டாக புரிய வேண்டியது எல்லாமே இது போல் உங்களுக்கு தேரியான, இது எல்லாமே தேரி தான், இது மாற போகிறது இல்லை. வினா எழுத்துக்கள்லாம் 5 தான். அந்த வினா எழுத்துக்கள் 5 என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது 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 நம்ம பார்த்தோம், அவ்வளோதாங்க. இது போல் தேரியாக நம்ம என்னென்னலாம் படிக்கணுமோ அது எல்லாமே நம்ம தேரியாகவே படிப்போம். சில விஷயங்கள் இப்போ புணர்ச்சி அப்படின்னு ஒரு டாபிக் வருதுன்னு வச்சுங்களேன், அதை நம்ம பிரித்து எழுத நம்ம தெரிஞ்சுக்கணும். சில விதிகள் உண்டு, இந்த விதிப்படி அது எப்படி புணரும் அது போல் உண்டு. இப்போ எழுத்து இலக்கணம்னா எழுத்து 5 வகைப்படும். இது எல்லாமே பேசிக் தான், இது எல்லாமே கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எல்லாமே நம்ம ஒரு கிளான்ஸாக பார்த்துருவோம்.
ஓகே, சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு என்னன்னு பார்த்தோம்னாக்கா, நம்மளோட கிளாஸ் வந்து ஸ்டார்டட் தான். நம்ம வந்து ஷெடியூல் நம்ம உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணது வந்து மார்ச் 8, அதுபடி நம்ம படிக்க தொடங்கிட்டு இருக்கணும். சண்டேல வந்து பார்த்தோன்னா நம்மளுக்கு கம்பல்சரி பார்த்தோன்னா டெஸ்ட்டுன்றது இருக்கும். இப்போ என்ன ஒரு கன்சல்ட் போகுதுனாக்கா, டெஸ்ட் எந்த மாதிரி நம்ம நடத்தலாம் ஸ்டார்டிங்க்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ டைப் பண்ணி கொஸ்டினாக பிடிஎஃபாக கொடுக்குன்னு சில பேர் கேட்குறீங்க. சில பேர் வந்து சார் லைவ் கிளாஸில் வந்து நிறைய கேள்வி கேளுங்க, நீங்கள் பிடிஎஃபாக ரெடி பண்ணி கொடுக்குறதோடைய லைவ்ல நிறைய கேள்வி கேளுங்க. இப்போ அது வந்து நிறைய நல்ல ஒரு ப்ராக்டிஸ் அது. இப்போ நம்ம ஒரு முன்னாடியே நம்ம கேள்வியை தயார் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கலாம், உங்களை ஆன்லைனில் டேரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் கேட்குறேன்னு வச்சுங்களேன், நிறைய கேள்வி கேட்க முடியும். புத்தகத்துலேருந்து அந்த சிலபஸ் ஓரியண்டால நிறைய கேள்விகள் உங்களை நான் கேட்க முடியும். அந்த கேள்விகளை கேட்கும் போது நீங்கள் டக்குன்னு வருது பார்த்தீங்களா, அந்த ஆன்சரை கொண்டு வரீங்க பார்த்தீங்களா, அது ஒரு சூப்பரான ப்ராக்டிஸாக இருக்கும் இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜுக்கு. அதனால் நீங்கள் அதை நம்ம எப்படி கொண்டு போகலான்றதை நீங்கள் அதையும் கமெண்ட்ஸில் நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்மளோட திறமைக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும். அதுக்காக தான், அதுதான் எங்களுக்கான ஒரு உற்சாகமே. நம்ம திறமைக்கான அங்கீகாரத்தை நோக்கி நாங்கள் ஒரு பயணம் மேற்கொள்கிறோம். அதுக்கு நீங்கள் எல்லாமே ஒரு எங்களுக்கு உறுதுணையாக இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். சரிங்களா? எங்கள் சைடு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த வித தயக்கமும் கொள்ள வேணாம். கண்டிப்பாக வந்து கிளாஸ் என்னமோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு நடத்துவோம். ஒவ்வொரு கிளாஸும் பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். சிலபஸ் ஜிகே எப்படின்னு உங்களுக்கு நீங்கள் எல்லாமே ஷெடியூல் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி கவர் பண்ணியிருக்கோன்ட்டு. பாலிட்டி, எக்கனாமிக்ஸ் அண்ட் யூனிட் 6 வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக அங்கே கவர் ஆகிட்டு இருக்கும். எல்லாத்துக்கும் அந்த அளவுக்கு நாங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருப்போம். சூப்பராக நீங்கள் ஜிகேல முன்னோக்கி சீக்கிரமாக முன்னோக்கி போகிற அளவுக்கு ஒரு 3 வாரத்தில் நீங்கள் பிளானை முடிச்சோம்னாலே என்ன ஆகிடும், நீங்கள் ஜிகேல அதிகமான மார்க்கை கிட்ட கிட்ட போயிட்டே இருப்பீங்க, ரொம்ப கிட்ட போயிட்டே இருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தோன்னா மேக்ஸ் எல்லாமே வரும், நீங்கள் பாருங்கள். Thank you.